அப்பா சின்ன பொண்ணு, இப்பதான் மனசுக்கு நிறைவா இருக்குண்ணா.
ஆமாக்கா, எனக்கு நல்ல சந்தோஷமா இருக்கு. பிடிச்ச துணியெல்லாம் எடுத்துட்டு வந்துட்டோம் பாருங்க. அப்பா மனசு ஏதோ சாதிச்ச ஒரு சந்தோஷம் இருக்கு.
ஆமா, இனி எப்படி துணி எப்படி பிரிக்கிறது?
துணியை எதுக்குக்கா பிரிச்சனா? நீங்க எடுத்தது உங்களுக்கு, நான் எடுத்தது எனக்கு.
அட அறிவு கெட்ட சின்ன பொண்ணு, நான் அதை சொல்லலை. உனக்கும் உன் மாமியாருக்கும் எடுத்தா இல்லையா, இனி அதை எப்படி எப்படி பிரிச்சு கொடுக்க போறா?
அதெல்லாம் ரெண்டாவது கொடுக்கலாம். உமாளுக்கு துணியை கொடுக்கலையா?
ஆ கொடுக்கலாம் கொடுக்கலாம். ரொம்ப ரோசம் காட்டினா இல்லையா, வேணா வந்து வாங்கிட்டு போட்டு.
என்னத்தையும் பண்ணுங்கம்மா, சீக்கிரம் கொண்டு கொடுங்க. அவளுங்க ஆசையா இருக்கேன் இல்லையா பாக்குறதுக்கு.
நான் கொடுக்கலாம், நீ கிளம்பிய முன்னாடி உன் துணியோட சிக்கிறதுக்கு உன் மாமியாருக்கும் உன் மாமியாருக்குள்ள தூக்கி உனக்கும் ஒட்டுனா அப்பதான் உன் மாமியார் கண்டுபிடிச்சாது.
என் மாமியார் எல்லாம் அத்தை விட்ட மேலுக்கா, எப்படியும் கண்டுபிடிச்சிடும்.
என்ன சின்ன பொண்ணு சொல்லியா, உன் மாமியாருக்கு எடுத்த துணி வெறும் ஐநூற்றி எழுபத்தஞ்சு தான். ஆனால் உனக்கு எடுத்தது மூவாயிரத்தி சில்லற உண்டு இல்லைனா, கலையை உனக்கு தான் பிடிச்சிருக்குன்னு சொல்லிட்டுனா என்ன பண்ணுவான்?
அதுக்கு என்கிட்ட வேற ஒரு ஐடியாவே இருக்கு.
சின்ன பொண்ணு நான் சொல்லியதை நல்லா கேளு. இங்கே வச்சே லேபிளை மாற்றி ஒட்டிக்கிட்டு போ. அங்கே போய் கேட்டால் வர்க்கீஸும் உன் மாமியார் பக்கம் தான் நிற்பான், பார்த்துக்க.
இல்லக்கா, என் மாமியார் சரியான கிரிமினல். எனக்கு அதை பத்தி நல்லா தெரியும். நடக்கிற கூத்தே வேற.
சரி என்னவும் பண்ணம்மா. ஆமா, நான் மாடர்ன் ட்ரெஸ் போட்டிருந்தேன் இல்லைனா எப்படி இருந்தேன்?
அந்த ஒரு கன்றாவி காட்சியை ஏன் கேட்குறிய?
என்னண்ணா என்ன சின்ன பொண்ணு சொல்லியா, நான் மாடர்ன் ட்ரெஸ் போட எப்படி இருக்குன்னு கேட்க எப்படி சொல்லியா?
சாரிக்கா, வாய் கொஞ்சம் தடுமாறிட்டு. அந்த கண்கொள்ளா காட்சியை ஏன் கேட்குறிய?
உங்களுக்கெல்லாம் பொறாமண்ணா நான் வந்து மாடர்ன் ட்ரெஸ்ஸில் இருக்கேன் இருக்கேனே. நீங்களாம் ரொம்ப படம் காட்டாதுங்கன்னா ஆ எனக்கு மாடர்ன் ட்ரெஸ் போட்டது எனக்கு அழகாக தான் இருக்கும்.
யார் இப்போ நல்லா இல்லைன்னு சொன்னா நீங்கள் அழகாக தான் இருக்குது.
என் வீட்டுக்காரையில என்கிட்ட சொல்லியிருக்காவ, நீ சும்மா இந்த புடவையிலே தெரியாத மாடர்ன் ட்ரெஸ் எல்லாம் போடு எடு நீ. நீங்கள் தான் இப்போ எப்படி பார்த்தாலும் இப்படி சொல்லிகிட்டே இருக்கிறிய.
ஏம்மா நீங்கள் மாடர்ன் ட்ரெஸ் போடுங்க போடாமல் இருங்க, அது எனக்கு கவலையே கிடையாது. நான் நீ போகிறேன். இனி போய் தான் நைட்டுக்குள்ளே சமையலை பார்க்கணுமா. கிளம்பி எனக்கா
சின்ன பொண்ணு ஒரே நிமிஷம் இல்லைண்ணா, நான் எடுத்த ட்ரெஸ்ஸில் ஒன்றே ஒன்றா போட்டுட்டு வந்துடுறேன். நில்லாம் பார்த்துக்கிட்டு போயேன்.
சீக்கிரம் வந்து தொலைங்கம்மா, எனக்கு வீட்டில் தான் வேலை கிடக்கு.
நான் என்ன இப்போ வரேன்.
காலம் போன காலத்தில் கலவிக்க மேக்கப்பை பாரு.
சின்ன பொண்ணு
ஐயோ வசந்தி அக்கா,
எப்படி இருக்கு என் ட்ரெஸ்ஸு? அழகாக இருக்குல்ல? அப்படியே ஒரு தேர்ட்டி ஃபைவ் இயர்ஸ் குறைஞ்ச மாதிரி இருக்குல்ல?
அக்கா ஆமாக்கா, உண்மையிலேயே அழகா இருக்கிறியக்கா. ஆனால் அந்த ஹேர் ஸ்டைலை மட்டும் கொஞ்சம் மாத்திரிங்க நினச்சிடுங்க, டாப்பு டக்கரு தான்.
அதான் நான் சொன்னல சின்ன பொண்ணு, நான் எப்போவுமே அழகு தானே, நீங்கள் தாண்டி புரிஞ்சிக்கவே மாட்டேங்கிறீங்க.
சரி சரி போதும்.
இடி வசந்தி,
ச்சே, இந்த நேரம் பார்த்தா இந்த மனுஷன் வரணும். சாதாவே நம்ம மாடர்ன் ட்ரெஸ் போட்டால் இந்த ஆளுக்கு பொறுக்கவே செய்யாது.
என்ன டி சியானாவுக்கு சின்ன வயசு துணி எடுத்து போட்டுட்டு இருக்கா?
சியானாவுக்கு சின்ன வயசு துணி நீங்க பாத்தீங்களா? சும்மா ஏதாவது சொல்லிட்டு இருக்காங்க பாத்துக்கிடுங்க. ஏன் இப்போ
ஏதோ சொன்னிய என் வீட்டுக்காரரு என்கிட்ட மாடர்ன் ட்ரெஸ் போடு போடுன்னு சொல்லுவாருன்னு.
சும்மா இரு சின்ன பொண்ணு. ஏங்க இப்போ என்ன உங்களுக்கு?
ரேவதி வந்திருக்கியா? தம்பிக்கு வீட்டுல தான் இருக்கா, போய் கூட்டிட்டு வாரேன். சியானா துணியை மாத்தி போட்டுக்கிட்டு வேலையை செய்ய வேண்டிய வேலையை பாரு. சமையல் என்ன பண்ணணும் போ.
ஆ எப்ப பார்த்தாலும் வந்துருவா லீவு கிடைச்சோன்னா. போங்க.
பிள்ளை வளர்ந்தாச்சு, துணிகளை தூர புடிஞ்சோன்னா கேட்க மாட்டா. இப்ப இவன் எடுத்து மாட்டிக்கிட்டு நிக்கியா. அப்படியே சோள காட்டு பொம்மை மாதிரி நிக்கு.
கிறுக்கன் எப்படி சொல்லிட்டு போறான் பாரு. நீ அவனை அப்படி பாக்கியா? அவ என்கிட்ட மாடர்ன் ட்ரெஸ் போட சொன்னது உண்டு.
நான் நம்பிட்டேன்க்கா. நான் கிளம்பி, டைம் ஆகுது.
போ போ. ஷே, அவளுக்கு முன்னச்சே ஆசிட்டாவளே. நான் வேற பெரிய பில்டப் எல்லாம் விட்டு வச்சிருந்தேன், எல்லாம் போச்சு. சரி அதெல்லாம் போட்டு இந்த ரேவதி இப்போ எதுக்கு வந்தா? அடுத்த தலைவேதனை வந்தா இல்லையா? இருக்கட்டு, எப்போ அவங்க தானே நிற்கியா? இந்த ஒரு தடையமாவது செல்வாக்கி வீட்டில் நிற்கட்டு. அப்போதான் அந்த உமாளுக்கு ஏன் அருமையும் தெரியும், அவளுக்கு தொல்லையும் தெரியும்.
எடி சமைக்கலையா நீ?
ஏ வாரேன் ஐயா, இந்த ஆளுக்கு தொல்லை தாங்க முடியலப்பா.
ச்சே, எப்பவே கால் பண்ணா நாகர்கோயிலேருந்து கிளம்பிட்டேன். நீ கால் பண்ணியே அரை மணி நேரம் ஆகுது, இன்னும் வந்த சேர்ந்து பாடல. அம்மா இனி கேட்டா என்ன சொல்றதுன்னு எனக்கு தெரியல. போனா போன இடம், துணி எடுக்க போனா வரவே மாட்டா, அங்கேயே உளுந்து கிடப்பா. டென்ஷன் ஆக்கிடுவா சின்ன பொண்ணு.
ஏங்க கூப்பிட்டீங்களா? ஏங்க என்னாச்சு? மூஞ்சி உருன்னு இருக்கு. என்ன இவ்வளோ நேரம் ஏசி போடாம நின்னிய? இல்லை அடுப்புங்கரில் போய் ஏதாவது சூடு பாத்திரத்துக்கு நின்னீங்களா? மூஞ்செல்லாம் சுடு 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 சுடுன்னு இருக்கு.
சும்மா இரு சின்ன பொண்ணு, எப்பவே கிளம்பியாச்சுன்னு சொன்னா.
நான் வர முன்னாடி என்ன திட்டிட்டு இருந்தீங்களோ?
ஏன் ஏன் அப்படி கேட்கியா?
ம் ம் வரும்போதே மூக்கு ரெட்டம் ரொம்ப கடகட கடகடன்னு காந்திக்கிட்டே இருந்து. அதான் நீங்கள் தான் ஏசி இருப்பிய. உண்மையை சொல்லுங்க.
என்ன முன்னாடியெல்லாம் மூக்கு எரிஞ்சா எங்க அம்மா தான் திட்டியதாட்டி சொல்லுவா, இன்னும் என்ன புதுசா என்ன சொல்லியா? ம்
இன்னைக்கு நான் என்ன பண்ணாலும் உங்கள் அம்மா திட்டாது. சமையலெல்லாம் முடிச்சிருப்பாவளே. ஏன்னா சாரி எடுக்க போனது இல்லையா, பொம்பளை அப்படி திட்டுவாவளா?
ஆமா சின்ன பொண்ணு, இன்னைக்கு அம்மா ஒன்னும் திட்டவே இல்லை.
தெரியும் இல்லையாங்க அவங்க எப்படி என்ன திட்டிடுவாங்க. சாரி எடுத்துக்கிட்டு வந்திருக்கேன் பாருங்க. பாருங்க, இந்த ரெண்டு சாரி தான். இதில் ஏதோ உங்கள் அம்மையை கொடுக்க.
என்ன சின்ன பொண்ணு புதுசா இருக்கு? ம் அம்மைக்கு உனக்கு எடுத்து போக தான் நீ அம்மையை கொடுப்பா, இன்னைக்கு என்ன புதுசா கேக்குற? அம்மைக்கு ஏதாவது கொடுக்க நீ?
இங்கே பாருங்க, உங்கள் அம்மையை பற்றி எனக்கு நல்லா தெரியும். இந்த இருக்குல்ல இந்த சாரி, இது வந்து மூவாயிரம் ரூபாய். ம் இந்த சாரி எனக்கு. இன்னும் ஒரு சாரி இருக்குல்ல, இந்த சாரி ஐநூற்றி எழுபத்தஞ்சு ரூபா. இந்த சாரி உங்கள் அம்மைக்கு.
ஆனா சின்ன பொண்ணு இருந்தாலும் இவ்வளோ பாகுபாடு பார்க்க கூடாதுன்னா, ஆ எங்க அம்மை ஒரு ஆயிரம் ரூபாய் போலையாவது இருக்க கூடாதா?
ஐயோ ஐயோ, இப்போ கூட நான் சொல்கிறத கேளுங்கங்க. ரேட்டு நம்ம ரெண்டு பேருக்கும் தானே தெரியும். இப்போமே நான் உங்கள் அம்மா கிட்ட போய் அவங்களுக்கு பிடிச்சதான் கொடுக்க போகிறேன். வேணா பாருங்களாம்.
நம்ப முடியலையே, பொண்ணுங்க எப்பவுமே ரேட் அதிகமான சாரியை தானே அவங்களுக்குன்னு எடுப்பாவ, நீ எப்படி கொடுப்பா?
வாங்க, ஃபர்ஸ்ட் உங்கள் அம்மாட்ட சாரியெல்லாம் கொண்டு போவோம். உங்கள் அம்மா கேட்குற சாரியை தான் நான் கொடுப்பேன். பாப்போமா?
அது எப்படி?
ம், சாத்தியமே இல்லையே.
அட வாங்கங்க, இங்கேருந்து யோசிச்சா யோசிச்சுட்டே இருக்கலாம். இன்னைக்கு என்ன ஆனாலும் உங்கள் அம்மா எந்த சாரி கேட்குதோ அதைத்தான் நான் கொடுப்பேன். ஆனால் ஒன்று, நீங்கள் ரேட்டை சொல்லக்கூடாது. நீங்கள் வாங்க, வந்துட்டு வாயை மூடிட்டு பேசாமல் நில்லுங்க, சரியா?
ம் சரி வா பார்க்கலாம். அம்மா கேட்கட்டது மட்டும் இனி கொடுக்கலன்னு வச்சுக்க, அப்புறம் இருக்கு.
சரி, கொடுக்கலன்னா அப்புறம் இருக்குன்னு சொல்கிறீங்க. உங்கள் அம்மா கேட்குற சாரி நான் கொடுத்துட்டேன்னா திரும்ப என்ன பண்ணுவீங்க?
அதே ரேட்டுக்கு நான் உனக்கு இன்னொரு சாரி எடுத்து தரேன், எப்படி?
ஏங்க சூப்பருங்க. அப்போது அடுத்த டீலுக்கு ஓகே, வாங்க போகலாம். வரும்போது இந்த ரெண்டு சாரியும் எடுத்துக்கிட்டு வாங்க. ஒரு கல்லில் ரெண்டு மாங்காய். சின்ன பொண்ணு சூப்பர்.
என்ன ஒண்ணுமே புரியலையே. அம்மா கேட்குற சாரியை கொடுக்குறேன்னு சொல்லிட்டு போறா. இதை நம்பலாமா நம்ப கூடாதா? ம் போய் பார்ப்போம்.
எத்தே எத்தே, எங்க சீக்கிரம் வந்து சாரி எடுத்துட்டு வாங்கங்க, வாங்க.
ஆ நான் வரேன் சின்ன பொண்ணு. ம் என்ன நடக்க போதோ?
எங்க கொடுங்கங்க சாரியை. உங்க அம்மா ரொம்ப நேரமாக வெயிட் பண்ணிட்டே இருக்காவ.
என்ன மக்கா, சாரி எடுத்துட்டு வந்துட்டாளாக்கா?
ஆமாம்மா, சாரி எடுத்துட்டு வந்திருக்கா. உங்களுக்கு எந்த சாரி வேணுமா பார்த்து எடுங்கம்மா.
எங்க சேலஞ்சை மறந்துடக்கூடாது, ஓகேவா?
ம் சரி சரி.
என்ன மக்கா, உன் பொண்டாட்டி அவ காதுல ஏதோ சொல்லியா? என்னவா?
அவ அதை இதை எதையா சொல்லிக்கிட்டு இருப்பாம்மா. நீங்க சொல்லுங்கம்மா, உங்களுக்கு எந்த சாரி வேணாம்? ம்
ரெண்டுமே அழகாதான் மக்கா இருக்கு, எதை செலக்ட் பண்ணாங்கன்னே தெரியலையே.
அப்பாடா, நம்ம நினைச்ச மாதிரியே கிளம்பி வருது. ம் ம், ம் வரட்டு வரட்டு வரட்டு. ஏங்க ஏங்க இடது கையில் இருக்கிறத எனக்கு தாங்க.
சும்மா இரு. அங்க வச்சு என்ன சின்ன பொண்ணு சொன்னா? அம்மா செலக்ட் பண்ண அப்புறம் தானே நீ செலக்ட் பண்ணுவேன்னு சொன்னா. இப்ப ஏன் சும்மா இரு, அம்மா ஃபர்ஸ்ட் செலக்ட் பண்ணட்டு.
என்னவா மக்கா, உன் பொண்டாட்டி மறுபடியும் மறுபடியும் உன் காதுல என்னமோ சொல்லியா? சொல்லு, பரவாயில்ல, அம்மா தானே நான், சொல்லு.
ஒன்றும் ஒன்றும் இல்லைம்மா, அது ஒன்றும் இல்லை, நீங்க செலக்ட் பண்ணுங்கம்மா.
பரவாயில்ல மக்கா, சொல்லு.
அவ இடது கையில இருக்க சாரியே என்கிட்ட தாங்கன்னு கேட்குறா. அவளுக்கு அதுதான் ரொம்ப பிடிச்சிருக்கான்.
ஓ அப்படியா? ம் கரெக்டு தான். அப்பவே செல்லம்மா சொன்னா, ம் அவளுக்கு எந்த சாரி பிடிக்குதோ அதை தான் முதல்ல தாங்க தானி கேப்பாளோனே. அப்போ அந்த இடது கையில் இருக்கிறது தான் ரேட்டு கூடது, அதை நம்ம வாங்கிடுவோம். ஓ அப்படியா? நானும் அந்த இடது கையில உள்ள சாரி தான் நல்லா இருக்கு, எடுக்கலாம்னு நினச்சேன். இப்போ உன் பொண்டாட்டியும் அதையே கேட்கியா?
அவ கிடைக்காம. ம் ம் நீங்க போக சொல்லுங்க. உங்களுக்கு எது பிடிச்சிருக்கு சொல்லுங்கம்மா, அதை நீங்க எடுங்க.
ஏன்னா இந்த இடது கையில இருக்கிற மக்கா நல்லா இருக்கு, இதே எனக்கு தான், இதில் வச்சுட்டு போமா.
ஆ சரிம்மா.
ஏங்க என்ன சாரி உள்ளே கொண்டு வாங்க, நான் போகிறேன்.
ஏமாக்கா, நான் சாரி வாங்கிட்டு உன் பொண்டாட்டி கோவத்திலே போறா?
அதெல்லாம் ஒன்றும் இல்லைம்மா, நீங்க உங்களுக்கு பிடிச்ச சாரியை வச்சுக்கிடுங்கம்மா.
ம் யாருக்கிட்டடி, என்கிட்டேவா? ம் நீ விலை கூட சரிதான் கேப்பான்னு தெரியும். எப்படி எடுத்தேன் பார்த்தியா எனக்கு? ம்.
ஐயோ ஐயோ, என் மனசுல உள்ள வாரமே குறைஞ்ச போல இருக்கே. இதை நான் எங்க போய் சொல்ல, யார்கிட்ட போய் சொல்லன்னு தெரியலையே. நான் நினைச்ச மாதிரியே மூவாயிரம் ரூபாய் சாரி எனக்கு கிடச்சிட்டு. ஐயோ,
என்ன சின்ன பொண்ணு ஒரே சந்தோஷமா இருக்கியா?
நான் உங்ககிட்ட அப்பவே சொன்னேன் இல்லையா, உங்க அம்மை உங்க அம்மா வந்து எப்படியும் நான் சொல்றதா சொல்லுவாணி. எப்படி பத்திலா ஐநூறுரூவா சாரி அங்கேயும் மூவாயிரம் ரூபா சாரி எனக்கும்.
சரி சரிடே, எப்படியோ என்னெல்லாம சொல்லி அடிச்சு என் அம்மாவை ஏமாத்திட்டா. போ போய் என் அம்மாவே கொஞ்சமாவது மதிக்கிற மாதிரி நடந்துக்க.
யார உங்க அம்மையா? என்ன உங்க அம்மா என்ன ஒரு ஆர்வம், நான் செலக்ட் பண்ணதான் ரேட்டு கொடுத்தலனே. பக்கத்தில் உள்ள ஊரு கேமராக்கள் எல்லாம் இருக்கு இல்லையா, எல்லாம் நல்லா ஏற்றி விட்டது தான்.
எது எப்படியோ சின்ன பொண்ணு, நீ நினைச்ச சாரி உனக்கு கிடைச்சிட்டு இல்லையா? ம்
ஆமாம், நான் நினச்சது எனக்கு வேணாம். பின்ன அது எனக்கு கிடைக்காம நான் விட்டுருவேன் அவ்வளோ சீக்கிரமா? அவங்க வீட்டில் இருந்து அழகாக இருப்பாங்களாம், நான் தேடி செலக்ட் பண்ணி கொண்டு வரணுமா, அவங்க அவங்களுக்கு பிடிச்சது ஈஸியாக எடுப்பாங்களாம். ம், எப்பா நிம்மதியாக இருக்குப்பா. நாளைக்கே ப்ளவுஸ் தைக்க கொடுக்குறோம், சண்டே சர்ச்சுக்கு கெட்டிக்கிட்டு போகிறோம். எப்படி?
சரி சரி, ஓவரா நாட்டாம இரு.
ஃப்ரெண்ட்ஸ் எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? நம்ம சேனல் இவ்வளோ தூரம் வளர்ந்ததற்கு உங்கள் அன்பும் ஆதரவும் தாங்க காரணம். சேனலில் தினமும் வீடியோ போடுறோம். உங்களோட ஆதரவை இன்னும் கொடுத்துக்கிட்டே இருங்க. கொடுப்பீங்கன்னு நம்புகிறோம்.